அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்பை திறந்தால் போதும் இர்பான் வியூ அப்படின்ற சொல்கிற அந்த நபரை போட்டு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வலைத்தளங்களில் உள்ள நபர்கள் அடி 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 அடின்னு அடித்து துவைச்சி புழிஞ்சி காய போடுறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா கடுமையான சர்ச்சையில் சிக்கியிருக்காப்புல. 1 2 கிடையாது, இதற்கு முன்னதாக ஏகப்பட்ட சர்ச்சைகள். ஆனால் அவர் மீது ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, எதுலேயுமே சிக்கலையா அப்படின்னா கேட்டிங்கன்னா, எல்லாத்துலேயும் சிக்கினாப்புல, ஆனால் நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. அதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற சர்க்காரோட கைக்கூலியாக இருக்கிறாப்புல நம்ம இர்பான் அவர்கள். தொடர்ந்து பல சர்ச்சைகள். முதலாவதாக அவர் சிக்கிய சர்ச்சை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கார் ஆக்சிடெண்ட்டு. அது சரியாக வெளியே வரல. ஏன்னா அதில் ஏகப்பட்ட காரணங்கள், பல சூழ்ச்சிகள் என்னென்னமோ அப்படின்ற மாதிரி சொல்லி தப்பிச்சிட்டாப்புல. அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம வேணாம். ரெண்டாவது சர்ச்சைன்னு பார்த்தீங்கன்னா, சென்டர் ரிவீல், அதாவது தனக்கு பிறக்க போகிற குழந்தைய முன்கூட்டியே தெரிந்து கொள்வது, அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு தெரிந்து கொள்வது வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது. அது வந்து கிட்டத்தட்ட சட்டப்படி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தவறான விஷயம். தெரிஞ்சிக்க முற்பட்டாலோ அல்லது ஏதாவது ஒரு மருத்துவர் உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை இதுதான் அப்படின்னு முன்கூட்டியே நம்மக்கிட்ட சொன்னாலோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட 7 வருடம் சிறை தண்டனை அப்படிங்கிறது தான் சட்டம். ஆனால் இதை இர்பான் தெரிந்து கொண்டது மட்டுமில்லாமல் அவற்றை வீடியோவாக எடுத்து அவருடைய யூடியூப்பில் வீடியோ போட்டாப்புல. யூடியூப்பில் வீடியோ போட்டாக்கில் இதை வந்து எல்லோரும் வலைத்தளத்தில் பார்க்க ஆரம்பித்தவங்க சும்மா அடி அடின்னு அடிக்க ஆரம்பித்தாக்கில் பையன் என்ன பண்ணிட்டாப்புல, ஐயோ இப்படி ஒரு சட்டம் இருக்கோ தெரியலையே, நம்ம இங்கே தெரியாமல் நம்ம வீட்டு மேலே நாடுகளில் வேறு நாடுகளில் போயிட்டு பார்த்துட்டு வந்து இதை ஒரு வீடியோ போட்டோமேன்ற பயத்தில், பயமெல்லாம் இல்லை, அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆளுங்க. அந்த அந்த வீடியோ என்ன பண்ணுறாப்புலனா கொஞ்சம் நாலு செண்டு அது மில்லியன் வியூஸ் போயிடுச்சு. போனதுக்கப்புறம் அந்த வீடியோஸை வந்து ப்ரைவேட் பண்ணுறாப்புல, டெலீட் பண்ணுறாப்புல. சரின்னு இந்த ஒரு சர்ச்சைன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது வந்து செம்ம பெரிய சர்ச்சையில் சிக்கினாப்புல. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம் மனைவியின் பிரசவத்தின் போது பிறக்க போகிற குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு தொப்புள் கொடியை இவரே கட் பண்ணுறாப்புல. போயிட்டு கட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து வீடியோவாக எடுக்கிறது, பண்ணுற எல்லா விஷயத்தையும் வீடியோவாக எடுக்கிறது. அதாவது என்னென்னா, எல்லாத்தையுமே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சம்பாதித்திய நோக்கத்தோடவே பார்க்குறது. அதை வீடியோ வச்சு நம்ம எப்படி சம்பாதிக்க முடியும், அதை வச்சு என்ன எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் வீடியோ எடுத்து தொப்புள் கொடியை சும்மா சாதாரணமாக போய்ட்டு அது மருத்துவர்கள் செய்யணும், ஆனால் இவரே செய்து அதையும் வீடியோவை போடுறாப்புல. பார்த்த நபர்கள் அந்த வீடியோ வந்து யூடியூப்பில் போட்டால் ஒரு 2 பேராக பார்ப்பாப்புல, சும்மா கிடையாது, அவர் வேறு பிரபலம். பார்த்த நபர்கள்லாம் பிடிச்சி கண்ணா பின்னான்னு திட்டி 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 ஆள் மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள் வச்ச பிறகு அந்த வீடியோவை ஐயோ சாரிப்பா தெரியாமல் நான் பண்ணிட்டேன்பா அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவையும் டெலீட் பண்ணுறாப்புல. அதாவது எப்போ வியூஸ் போய் அதில் ரிவென்யூலாம் எடுத்ததுக்கப்புறம் தான் டெலீட் பண்ணுவாப்புல. இது மாதிரி ஏகப்பட்ட சர்ச்சைகள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேச வந்த விஷயம் என்னென்னா, ரமலான் உதவித்தொகைன்னு சொல்லிட்டு ரம்ஜானை முன்னிட்டு இந்த சாலையோரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, இயலாதவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்யணும் அப்படிங்கிறது எல்லோரும் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுபோல் அந்த இர்பானும் என்ன செய்கிறாப்புலன்னா, ஒரு லுங்கி, ஒரு சாரி, அதில் ஒரு 50 ருபீஸ் தான் சொல்கிறாங்க. அந்த 50 ருபீஸை வச்சுட்டு அந்த வீடியோ வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க வந்து இர்பான் வியூ அப்படின்ற சேனலில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போக்கி ரீசெண்டாக வர வீடியோஸ் 2 வீடியோஸ் எக்ஸ்ட்ரா போட்டாப்புல. மூணாவது வீடியோ பாருங்கள், உங்களுக்கு அந்தக்கான காரணம் என்னென்னு தெரியும். போயிட்டு கார்லேயே போயிட்டு அங்கேயும் கேமரா மாட்டிட்டு போயிட்டேன். எல்லாமே வியாபார யுக்திலே பார்க்குறது. என்ன சும்மா பார்த்தீங்கன்னா நாளைக்கு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. நாளைக்கு எதுவும் சும்மா டாய்லெட் போனால் அதை கூட எடுத்து போட்டான்னு போட்டுருவாப்புல, ஏன்னா அதுலேயும் காசு வரும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ அருவருக்கத்தக்க விஷயங்கள்லாம் பண்ணுறாப்புல. எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து எல்லாத்தையுமே வியாபார யுக்தியிலே பார்க்குறது. ஏன்னா சம்பாதிச்சு கண்டுக்கிட்டாப்புல, அது மட்டும்தான் தெரியுது. தின்னு தின்னு எத்தனை நாள் தான் வீடியோ போடுறது? தின்னு தின்னு வீடியோ போட்டுட்டு ஊ சூப்பராக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு ஓசியில் போய் சோத்தை தின்னுட்டு வீடியோ போட முடியலை. அதனால என்ன பண்ணுறாப்புலன்னா இப்படி விளாக் மாதிரி என்னென்ன பண்ணுறாப்புல எல்லாத்தையும் எடுத்து போடுறாப்புல. அந்த நேரத்தில் போயிட்டு கார்லேயே போயிட்டு காரை விட்டு இறங்க, இப்போ ஒருத்தவங்களை உதவி செய்ய போனோம்னா ஒரு கிராமத்துக்கோ இல்லை ஒரு சாலையோரத்தில் உள்ளவங்களுக்கு போனால் அவங்கள்ட்ட போயிட்டு அவங்கள்ட்ட இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொண்டு அவங்கள்ட்ட பேசி உங்களுக்கு என்னம்மா வேணும், சரிம்மா இவ்வளோ சரிம்மா அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட நேரடியாக பேசி கொடுத்துருந்தா நல்ல விஷயந்தான். அப்படி உன்னால் கொடுக்க முடியலைன்னா பெரிய பெரிய ட்ரஸ்ட்டு இந்த மாதிரியான அனாதை ஆசிரமங்கள், முதியோர் இல்லங்கள் அங்கே இருக்குது. ஏன்னா நீ வந்து அவங்கள வந்து சீப்பாக நினைக்கும் போது அவங்கள்னா இப்போ எப்படி இயலாதவர்களை முடியாதவர்களை அவங்க ஏன் அப்படி இருக்காங்கன்னா அவங்களுக்கு அதுக்கான வசதி கிடையாது, உடல் உழைப்பு முடியலை, என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதனால் கை நீட்டுற நிலமையில இருக்காங்க. அதுக்கான காரணம் வந்து என்ன, கவர்மெண்ட்டை தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது நீ அவங்கள வந்து ஒரு மாதிரியாக நினச்சியன்னா நீ இந்த முதியோர் இல்லம், அனாதை ஆசிரமம் அந்த மாதிரியான இடத்துல போயிட்டு டேரெக்டாக இந்த மாதிரி நான் இந்த மாதிரி இடத்துலேருந்து நான் யூடியூப் வச்சுருக்கேன், செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு டேரெக்டாக கொடுத்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் அதையும் பண்ணது கிடையாது. சும்மா கேமராவை ரெக்கார்ட் பண்ணிட்டுக்கிட்டு வண்டிக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு அவங்க ஒய்ஃபு இன்னொரு ஆள் 3 பேரும் போயிட்டு எல்லோரும் கொடுக்கும்போது வந்து விண்டோ வழியாகவே சன்னல் வழியாகவே, அந்த கதவை கூட திறக்க கிடையாது, ஜன்னல் வழியாகவே சரியாக போய் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க ஏழை எளிய மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த சாலையோரத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப பாவம். ஏழை எளிய மக்கள்னு சொல்கிறவங்க கூட கொஞ்சம் நிதானத்தோடு வருவாங்க. அந்த சாலையோரத்தில் இருக்கக்கூடியவங்க அன்னன்னைக்கு சாப்பாடு கிடைக்குமா சாப்பாடு கிடைக்காதா அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. சரி ஓசியில் கிடைச்சா என்ன பண்ணுவாங்க, டப்புன்னு முந்தி அடித்து வாங்குறாங்க, கையை உள்ளே விட்றாங்க. அப்போக்கி போயிட்டு இர்பான் என்ன சொல்கிறாப்புலன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா அசிங்கம் பண்ணாதீங்க, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க ஐயோ அப்படின்ற மாதிரி தலையில் அடிச்சுக்கிறாப்புல. இது என்ன மாதிரியான நாகரிகமான செயல்னு தெரில. ரொம்ப ஒரு கேவலமான அணுகுமுறை. இந்த உதவி செய்யக்கூடியவர்களோட மனநிலை வந்து கிட்டத்தட்ட இப்படின்ற ஒரு அணுகுமுறை இருந்தால் அது வந்து உதவி செய்கிறதுக்கான அர்த்தமாக இல்லை இருக்காது. அது வேறு வேறு மாதிரியான அணுகுமுறை. அதாவது அதையும் வீடியோவாக எடுத்து பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்ற சம்பாதித்திய நோக்கத்திலேயே பார்க்கக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் இர்பான் இருக்காப்புல.
எல்லாத்தையுமே சம்பாதித்திய நோக்கத்தோடவே பார்க்குறது. அப்படிங்கிற போது நீ உன்னால் வந்து நீ என்ன பண்ணியிருக்கணும்னா, உன்னால் கொடுக்க முடியலைன்னா முதியோர் இல்லம், அனாதை ஆசிரமம், பெரிய பெரிய ட்ரஸ்ட் இருக்குது, அங்கே போய்ட்டு நீ வந்து அவங்கள அருவருப்பாக நினைக்கிற, சீப்பாக நினைக்கிற, தொடுறதை வந்து இடையில வந்து ஒருத்தன் உங்கள் மனைவியோட கையை தொட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு வரும்போது கையை உள்ளே விட்றான், பொண்டாட்டி கையை பிடிக்கிறான் அப்படின்ற மாதிரி கேவலத்தக்க அருவருக்கத்தக்க ரொம்ப சீப்பான விஷயங்களெல்லாம் பேசிட்டு அதை வந்து வீடியோவை பதிவிடுற. உனக்கு தேவை என்னென்னா பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும். அதுக்காக நீ எல்லாத்தையுமே வீடியோவை வந்து பதிவிட்டு வியாபார யுக்தியோடவே பார்க்குற எண்ணங்கள். ஏன்னா சம்பாதிச்சு கண்டுக்கிட்டாப்புல வேறு வழி தெரில, வேறு வழி தெரில. அதனால் இது தின்னு தின்னு வீடியோ போட முடியல, தின்னு தின்னு எவ்வளோ நாள் வீடியோ போடுறதுன்னு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. நிறையா பேர் இதை போட்டு அடி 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 அடின்னு அடித்து துவைச்சி வீடியோ போட்டு கிழிச்சு எடுத்துருக்காப்புல. ஆனால் மன்னிப்பு கேட்டோம்னு சொல்கிறாப்புல. மன்னிப்பு கேட்ட பையன் எத்தனை வாட்டி மன்னிப்பு கேட்பாப்புல? கிட்டத்தட்ட 4-5 சர்ச்சைகளுக்கு மேலே மன்னிப்பு கேட்டிருக்காப்புல. மன்னிப்பு கேட்டவன் வந்து என்ன பண்ணணும்னா, அடுத்த தடவை இந்த தவறை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு திருந்தி வந்தால் தான் அதை உணரக்கூடியவனாக இருப்பான். இவன் மேலே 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 வந்து தவறை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. அந்த நபரை வந்து என்ன பண்ணுறோம்னா, ஏன் வந்து அந்த நபர் இந்த மாதிரியான வீடியோக்கள் பதிவிடுறார்கள்னா, நம்மளை போல் பார்வையாளர்கள் அவரை பின்தொடர்றதுனால தான். அப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம ரிஜெக்ட் பண்ணணும், அந்த மாதிரியான ஆட்களை வந்து அவாய்ட் பண்ணணும், ஒதுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒரு சேனலை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எதுக்கு பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. நம்ம பார்க்குறனால தான் அவன் கண்டபடியான வீடியோ போடுறான். என்னத்தை எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வீடியோ போட்டால் எல்லாத்தையுமே வியாபார யுக்தியிலே பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனைகள், ஒரு ஊழல், ஒரு எப்படி சொல்கிற ஒரு அணுகுமுறை, அந்த மாதிரியான எல்லாத்தையும் வியாபார யுக்தியோடவே பார்த்துக்கிட்டு இருக்காப்புல பைப்பில். அந்த மாதிரியான எண்ணம் படைத்தவனாக இருக்காப்புல. சரிங்க நண்பா, இந்த விஷயத்தை நான் தெரியப்படுத்தணும். நானும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிற போது நமக்கும் சில கொந்தளிப்புகள் இருக்கும், சில யோசனைகள் இருக்கும். அவற்றை தெரியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த வீடியோ நான் பதிவிட்டேன். இதில் நான் அந்த நபரை பற்றி சில தவறான விஷயங்களோ ஏதோ பேசியிருக்கலாம். பேசியிருந்தாலும் அது ஃபுல்லாக கிட்டத்தட்ட எல்லாமே அந்த பையன் செஞ்ச தவறானதை தான் சுட்டி காட்டியிருப்பேனே தவிர, தனிப்பட்ட வன்மமோ வேறு எந்த எனக்கு அந்த நபருக்கு எந்த பிரச்சனையோ இல்லை அந்த நபரை நான் பார்த்ததோ எதுவுமே எனக்கு கிடையாது. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இந்த வீடியோ நான் பதிவிடுறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.